வடை வாங்க வாங்கம்மா, வடை வாங்க, உளுந்த வடை, பருப்பு வடை, வாங்கம்மா வாங்க வாங்கம்மா.
சாந்தி, வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சா?
ஆமாங்க கோகிலா, வீட்டில் இருந்து என்ன பண்ணுறது? ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? வாடகை வேற வந்துடும், வீட்டு செலவை பார்க்கணும். ஏதாவது ஒரு பொழப்புத்தனத்தை பார்த்தா தானே கையில் பத்தஞ்சு இருக்கும். இல்லைன்னா எப்படி?
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
கல்யாணத்துக்கு போனீங்களே, வீடு வேற பூட்டி கிடந்துச்சு, எல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ஆ, கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுமா. போயிட்டு அப்புறம் இன்னைக்கு தான் வந்தோம். எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. அப்புறம் சரி, நமக்கு வீட்டில் வேலை கிடக்குது. என்னைக்கா இருந்தாலும் பொண்ணாக பிறந்தா வீட்டில் நமக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்கும். வெளியே அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரவங்க வந்த உடனேமே சோறுன்ட்டு தான் வருவாங்க. அதனால தான் சமைப்போன்னு நான் வந்துட்டேன். அதுக்கெல்லாம் படம் பார்க்க போயிருச்சுங்க.
சரி சரி. கடை எதுவும் வாங்குறது
இல்லைம்மா, நேற்றே அங்கே எல்லாம் வடையெல்லாம் சுட்டு கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு என் நாத்தனாரு. ஐயோ, திங்க முடியாமல் தின்னு அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கு.
என்ன? மீனா பேச ஆரம்பிச்சிட்டாளா?
ஆ, அதெல்லாம் நேற்றே பேசியாச்சுமா. நாங்கள் கூட எப்படியோ என்னமோன்னு நினச்சி கவலைப்பட்டோம். பரவாயில்ல, அவளும் கொஞ்சம் மனசு மாறி இப்படி ஒரு மாதிரி இருக்கிறா. எப்படியோ நம்மளை பார்க்கலினாலும் வீட்டுக்கு வந்து மருமகளை பார்த்தா போதுமே.
எல்லாம் காலம் போக போக சரியா.
அதாம்மா. சரி, நீயும் வியாபாரத்தை பாரு. நானும் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன். நானும் வீட்டில் போய் சமைக்கிறேன், பிள்ளைங்க பசியோட வரும்.
ம் சரிம்மா, போயிட்டு வா. உளுந்த வடை பருப்பு வடை வாங்கம்மா வாங்கம்மா. உளுந்த வடை பருப்பு வடை வாங்கம்மா வாங்கம்மா. என்னதான் இந்த வீட்டை பார்க்கவே கூடாது அப்படின்னு நினைச்சாலும் என் நேரம் என்னமோ இந்த வீட்டு வழியை தான் போக சொல்லுது. இங்க நிற்கும் போதெல்லாம் நம்ம சந்தோஷமா வாழ்ந்த நிகழ்வுகள் தாங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுது.
ஐ வடைக்காரக்கா, அக்கா என்னென்ன வடை கொண்டு வந்திருக்கீங்க?
உளுந்த வடை இருக்கு, பருப்பு வடை இருக்குப்பா. உனக்கு என்ன வேணும்?
உளுந்த வடை ஆறு கொடுங்க.
ஆ சரியா, வாங்கிக்கலாம்.
எத்தனை ரூபா?
ஒரு வடை மூணு ரூபாயா?
அப்பனா ஆறு வடைக்கு மூன்று ரூபான்னா எத்தனை ரூபா?
நீ தான் படிச்ச பையனாச்சே, சொல்லு.
ஒன்று வடை மூணு ரூபா, ரெண்டு வடை மூணு ரூபான்னா மூணுக்கு அப்புறம் நாலு அஞ்சு ஆறு ரூபா. அப்புறமேட்டுக்கு மூணாவது வடை, மூணாவது வடைனா ஆறுக்கு அப்புறம் ஏழு எட்டு ஒன்பது.
எண்ணி முடிச்சிட்டே இல்லை இன்னும் எண்ணிக்கிட்டே தான் இருக்கியா?
நான் எண்ணிக்கிட்டே தான் இருக்கேன்.
பதினெட்டு ரூபா சாமி, இந்தா.
பதினெட்டு ரூபாயா? நான் அம்மா கிட்ட வாங்கி தரேன் வாங்க.
ம் சரி, இந்தா வரேன்.
இப்போ ஆறு வடைன்னு மூன்று ரூபான்னா பதினெட்டு ரூபா. ம்
அவ்வளோதான், இந்த வீடு தான் கையை விட்டு போச்சே. இதுக்கப்புறம் இங்கே நின்று பார்த்து என்ன ஆக போகுது? உளுந்த வடை பருப்பு வடை வாங்கம்மா வாங்க.
காவ்யா, எனக்கு இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏன்?
இல்ல, முத முத தடவை நமக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாது, கல்யாணம்னா என்னன்னு தெரியாது, வாழ்க்கைன்னு என்னன்னு தெரியாது.
ஏதோ பேசி பழகணும், அப்புறம் ஏதோ ஒரு வேகத்துல கல்யாணம் பண்ணோம். அதே வேகத்துல ரெண்டு பேருமே பிரிஞ்சும் போனோம்.
இப்போ எதுக்கு அந்த பழசு கசப்பான நினைவுகளெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்ல இல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் நான் உன்னை பிரிஞ்சு தனியா இருக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் எனக்கு தூக்கமே வராது. நம்மளால ஒரு பொண்ணோட வாழ்க்கையே வீணா போச்சு. அதுவும் இல்லாம நீ இந்த ஊரை விட்டு போன பாரு, அந்த நிமிஷம்லாம் நரக வேதனை. பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டியே, ஒரு புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டியேன்னு ரொம்ப மோசமா பேசுவாங்க. முக்கியமா போனா நம்ம கிட்ட பழகிறதுக்கு கூட ஒருத்தனும் வராம ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க பாரு. அதெல்லாம் நரக வேதனையா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் நம்ம கல்யாணம், அதுவும் அத்தனை பேர் முன்னாடி, அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
விடுங்கங்க, எல்லாரும் சரியானவங்களும் கிடையாது, தப்பானவங்களும் இருக்காங்கல்ல. நம்ம ஏதோ சின்ன பிள்ளைங்க ஏதோ அறியாமல் தெரியாமல் பண்ணிட்டோம். இப்போ மெச்சூரிட்டி வந்துருச்சுல்ல, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனோம்னாலே வாழ்க்கையை ஓட்டிடலாம்.
சத்தியமா சொல்றேன் காவியா, உன்னை எந்த இடத்துலையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அளவுக்கு அறிவுன்றதெல்லாம் இல்லை, சும்மா ஊதறிய சுத்திட்டு இருந்தேன். ஆனா எப்ப நீ என்னை விட்டு போனியோ அந்த நிமிஷத்துல இருந்து உழைக்கணும், நம்ம கையில பத்து காசு இருக்கணும், உன்னைய கூட்டிட்டு வரணும், உன்னை நல்லா பார்த்துக்கணும், அதெல்லாம் நினைச்சேன். என்னால அதிகமா சம்பாதிக்க முடியலைனாலும் ஒரு அளவுக்கு சம்பாதிக்கிறேன், அதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ம் சரி.
எங்க அம்மா தான் சும்மா சிடு சிடுன்னு ஏதாவது ஒன்று பேசுவாங்க. நீ கீதா அதெல்லாம் காதுல வாங்கிட்டு எதுவும் பிரச்சனை எல்லாம் வேண்டாம். ம்.
பையனும் பிள்ளையும் எதுவும் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியலையே, எதுவும் வேணுமான்னு கேட்போம்.
ஏங்க, ஒரு வயசுக்கு மேலே எல்லாருமே அப்படிதாங்க பேசுவாங்க. அதெல்லாம் காதில் வாங்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும்? அது ஏதோ அவங்க என்னை பற்றி புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம பேசுகிறாங்க. மற்றபடி என்னோட அன்பாலே திருந்திருவாங்க. அது மட்டும் இல்லை, நேற்றே அத்தை பேசுனதை பார்த்தீங்கல்ல, அவங்க அதெல்லாம் திருந்திட்டாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்க என்னை திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி நான் கேட்டுப்பேன். ஏதோ முதல்ல அந்த அளவுக்கு அறிவெல்லாம் இல்லை, எது பேசினாலும் துடுக்கு துடுக்குன்னு பேசிடுவேன். அவங்க எது செஞ்சாலும் திருப்பி திருப்பி நானும் அதை செஞ்சேன். ஆனால் இப்போது அந்த மாதிரிலாம் இருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன்னு வேணால் நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துப்பேன். அத்தை என்னை திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி நான் வாங்கிக்குவேன். உங்ககிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். போதுமா?
நான் கூட அந்த பிள்ளைய என்னென்னலாம் பேச்சு பேசியிருப்பேன். ஒரு பெரிய மனுஷி எப்படி பேசணுன்றது கூட இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு அசிங்கமாக அவமானப்படுத்தி பேசுவேன். ஆனால் இப்போ அதெல்லாம் எவ்வளோ தப்புன்னு புரியுது. நம்மளை விட சின்ன பிள்ளை நம்மளுக்கே யோசனை சொல்கிற அளவுக்கு பேசுகிறா. இனிமேல் நம்மளும் வாய் துடுக்க எதுவும் பேசாமல் இருக்கணும். ஏற்கனவே நம்மளோட வாயால் தான் என் பையன் வாழ்க்கை கெட்டு போணுச்சு. இதுக்கப்புறமா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என் புள்ள எப்படி மாப்பிள்ளையோட சந்தோஷமாக இருக்காளோ அந்த மாதிரி தான் என் பையனும் அவன் பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கணும்.
மா போஸ்ட், மா போஸ்ட்.
இந்த தம்பி வாங்க தம்பி.
ஆ, காவியான்றவங்க யாரு?
காவியாவா? ஏன் புள்ளதாங்க. ஏங்க
ஆ, உங்க பொண்ணுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு, என்னங்க?
கவர்மெண்ட் ஆர்டரா? அப்படின்னா என்னையா?
உங்க பொண்ணு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனாங்களா?
ஆமாங்க, ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி எழுதுனா.
அதான் உங்க பொண்ணு செலக்ட் ஆயிட்டாங்களாமா விஏஓ எக்ஸாம்ல. அதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சின்னதா ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னாங்க. உங்க பொண்ணை நாளைக்கு போய் பார்க்க சொல்லுங்க ஆபீஸ்ல.
ஐயா என்னையா சொல்றீங்க? என் பிள்ளைக்கு அரசாங்க உத்தியோகமா?
ஆமாம்மா, விஏஓ ஆபீஸ்ல.
அப்படிங்களாங்க? ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, உங்க பொண்ணுகிட்ட இதை கொடுத்துருங்க. நாளைக்கு மறக்காம போய் ஆபீஸ்ல பார்க்க சொல்லுங்க.
யாருங்க போய் பார்க்கணும்?
நம்ம ஊர் தாசில்தாரை போய் பாருங்க, சரிங்களா?
ஆ சரிங்க
அந்த உங்க பொண்ணோட சர்டிபிகேட்ஸ், அப்புறம் இந்த லெட்டரு, இதெல்லாம் எடுத்துட்டு போங்க. எல்லாத்துலயும் ஒவ்வொரு காப்பி எடுத்து வச்சு அதையும் கொடுக்கணும். போட்டோ மறக்காம எடுத்துட்டு போங்க.
சரிங்கய்யா, நான் சொல்லிடுறேன்யா. என் பிள்ளைக்கு இப்போதான் ஐயா கல்யாணம் ஆனிச்சு, நான் அதை உடனே போய் கொடுக்குறேன்.
மறந்துடாதீங்கம்மா, கவர்மெண்ட் லெட்டரு. அப்புறம் ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்னதான் ஆஃபீஸ்ல கேட்பாங்க, மறந்துடாதீங்க.
சரிங்கப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷங்க, நல்லா இருப்பீங்க. வாங்க காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போகலாம். என் பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
இருக்கட்டுமா, வேலை இருக்குமா. சரி வரேங்க.
ஆ வாங்க தம்பி. என் புள்ள எம்பிட்டு வைராக்கியமா இருந்தா அம்மா அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் போயே தீர்வேமான்னு சொன்னா எப்படியோ என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருச்சு. என் புருஷன் கடவுளா நின்று காத்தருளுவாருன்னு நினைச்சேன். அதே மாதிரி என் புள்ள பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடை கொடுக்குற மாதிரி பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. இப்போ வேலையும் அமைஞ்சிருச்சு. நல்லா இருப்பான் என் புள்ள. லெட்டர் கொண்டு போய் கொடுப்போம்.
காவியா, காவியா, எமாடி இங்க வாமா.
அத்தை கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். அத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, எதுவும் குடிக்கிறியாமா? எதுவும் காப்பி எது எது எடுத்துட்டு வரவா?
இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எமாடி, இது உன் வீடு, அடுத்த வீடு மாதிரி நினைச்சிட்டு இருக்காத சரியா? நல்லா வயிற்றுக்கு வாங்கி சாப்பிடு. நேர நேரத்துக்கு என்ன வேணும்னாலும் கேளு, அத்தை நான் செஞ்சு தரேன்.
அடியாத்தி, இது என்ன புது கூத்தா இருக்கு? எம்மா, அப்ப எனக்கு
ம், நீ கேட்டாலும் கேட்கலினாலும் வந்து எடுத்து திங்காமையா இருக்க போற. என் மருமவ தான் எதுவும் கேட்க மாட்டா, அதனால தான் மருமவளை கேளுமா நான் செஞ்சு தரேன்னு.
அத்தை சொன்னது கேட்டுருச்சுல்ல?
ரைட்டு. அப்ப குடும்பமா மாமியார் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. அப்ப எங்க நைனாவையும் என்னையும் கழட்டி விட போறீங்க, அப்படிதானே?
ஏண்டா நீங்களாவது வெளியே அங்கங்கே போறீங்க, நேரத்துக்கு வாங்கி சாப்பிடுவீங்க வயிற்றுக்கு. என் மருமவளும் நானும் வீட்டில் தானே இருக்க போறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் சாப்பிடாம நாங்கள் அதை கேட்டு வாங்கி சாப்பிடுவோம்.
ம், நல்லதொரு குடும்பம் பல்கலை கழகம்.
மறுபடியும் கலக்கமா? ஏண்டா ஏன்
எம்மாடி கவியா வாமா.
ஏன் அங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க சமந்தி.
சமந்தி போஸ்ட் ஆபீஸ் அந்த பையன் வந்தா சமந்தி.
அப்படியா? ஏங்க?
உங்க மருமவளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குங்க.
அம்மா என்னம்மா சொல்ற? ஆமாம்மா, அன்னைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லிட்டு போனல்ல, அத்தம்மா உனக்கு விஏஓ ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருக்காமா. நாளைக்கு தாலுக்கா ஆபீஸ்ல வந்து உனக்கு ஏதோ இன்டர்வியூவா என்னமோ ஒன்று சொன்னாங்க. இன்டர்வியூவா? ஆ அந்த வியூ தான் நமக்கு தான் வாயில நுழையில பாரு. ஆ அந்த வியூ வைக்கிறாங்களாமா, அதனால உன்னை வர சொன்னாங்கம்மா. உன்னோட அந்த படிச்ச சர்டிஃபிகேட்டு, அப்புறம் போட்டா ஒன்று, அப்புறம் இந்த அந்த லெட்ரு, இது எல்லாமே அந்த தம்பி வந்து காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு கொண்டு வந்து கொடுக்கணும் நாங்கம்மா.
ஐயோ
ஐயையோவா? ஏமா?
இல்லடா, வீட்டுல நானும் என் மருமகளும் இருக்கோமே, இனி தினந்தோறும் டிவியை பார்த்துக்கிட்டு மாமியார் மருமக கதை அடிச்சிட்டு இருப்போம்னு பார்த்தா இப்போ என் மருமகளும் வேலைக்கு போயிருவாளா?
அதுக்குத்தான் இந்த ஐயையோவா? நான் கொஞ்ச நேரத்துல பதறிட்டேன்.
பரவாயில்ல சம்மந்தி, புள்ளைய படிக்க வச்சு ஒரு வேலையை வாங்கிட்டீங்க.
சமந்தி, நான் படிக்க வச்சனோ இல்லையோ சமந்தி, பெத்தவங்க என்னதான் படிக்க வச்சாலும் பிள்ளைங்க திறமையோட படிச்சு அதை கற்றுக்கிட்டு அதுகளா முன்னேறி வரணும். <laughs> முக்கியமாக காரணமே காவியா தான்.
இல்லைங்க சம்மந்தி, என்னதான் பாருங்க, நம்ம ஆசிரமத்துக்கெல்லாம் போனோம், எத்தனையோ பெற்றவங்க புள்ள முடங்கி இருக்க வாய் பேச முடியாது அப்படின்னா கூட்டிகிட்டு வந்து அங்கே விட்டுவிட்டு அவங்க பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் புள்ளைய புருஷனும் இல்லாமல் ஒரு ஆடை வச்சுக்கிட்டு அப்புறம் அதை பெருக்கி அப்புறம் கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சு இப்போ பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் காட்சியும் பண்ணி இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலையும் வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல.
<laughs> இதுல என்ன சம்மந்தி இருக்கு? அம்மா உண்மையே சொல்ல போகணும்னா நீ தாம்மா சிங்கப்பெண். <laughs> ஐயோ ஐயோ எனக்கு வெக்கமா வருது, கம்முன்னு இருமா நீ வேற. நாளைக்கு இதை போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்கம்மா.
அப்ப இனிமே நான் விஏஓ ஆபீசரோட புருஷன் அப்படித்தானே?
புருஷன் என்னடா புருஷன், நான் மாமியாரு. ஊருக்குள்ள எல்லாரும் என் புள்ள அந்த புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டான் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனாங்கல்ல. இப்ப என் மருமக அரசாங்க உத்தியோகம் பார்க்க போறான்னு எப்படி நாலு பேர் மூஞ்சல கரிய பூசுற மாதிரி பேச போறேன்னு பாரு. ஆக்கிறவளுகெல்லாம் இந்த மாதிரி மருமக கிடைக்கலன்னு வயிறு சாகணும்.
கலக்குமா கலக்கு.
ஏன்
இல்லம்மா, பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்லி எங்களை எல்லாம் எப்படி பேசுனாங்க தெரியுமா? நீங்க முத தடவை ஓடி வரும்போது இப்ப அத்தனை பேர் முன்னாடியும் கரிய பூசுற அளவுக்கு நின்று சாதிச்சிட்டீங்கல்ல. எப்படி பேசுறேன்னு பாரு. நாக்கு மேல பல்ல போட்டு பேசினவ எல்லாத்தையும் நடுரோட்டில் இழுத்து கிளி கிளி கிழிச்சு கேப்ப நடுறேன். இல்ல இல்ல, அவரு தான் அதுக்கு காரணம். நான் போய் சொல்றீங்க, எனக்கு அது தெரியவே தெரியாதே. நான் கூட உங்களுக்கு தெரியும் நினைச்சேங்க சம்மந்தி. இல்ல சம்மந்தி, என்கிட்ட யாரும் சொல்லல, எனக்கு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க.
மடி பங்கஜம் ஏம்மா
கொஞ்ச நேரம் நம்ம ஆளு வீட்டுல இல்லைன்னா தேட ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க உள்ள வாங்க.
பெரியப்பா வாங்க பெரியப்பா. ஆ வாரேன் சாமி, வாங்க அழகு. ஆ ஆ, இது வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. இந்த மகா இப்ப எங்க இருக்காங்கன்னு எதுவும் தெரியுமா?
மகா வீட்டுல தானே இருப்பா.
வீட்டுலலாம் ஒன்றும் இல்லை. நம்ம அன்பு குட்டிக்கு ஆப்ரேஷன் செலவுக்கு வீட்டை வித்துப்புட்டு இப்போ இவங்கெல்லாம் போய் வாடகை வீட்டில் உட்காந்துருக்காங்க. நம்ம எத்தனை தடவை கேட்டோம், காசு இல்லைன்னா கேளுங்க, நாங்க தாரோம் நாங்க தாரோன்னு. நம்ம கிட்ட எல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு இப்ப வாடகை வீட்டுல போய் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஏங்க எத்தனை தடவை நம்ம சொன்னோம், காசு வேணும்னா கேளுங்க நாங்க கொடுக்குறோம் நாங்க கொடுக்குறோன்னு. வாழ்ற வீட்டை போய் இப்படி விற்கலாமா?
அதாம்மா எப்படியோ இப்ப நான் வீடு பார்க்க போனேன்ல, அந்த வீட்டை தான் என்கிட்ட காட்டினா எனக்கு அப்படியே பகீர்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. புள்ளைக்கு என்னடா இது இப்படி சொல்றாங்கன்னு.
ஐயோ, நம்ம அந்த வீட்டுக்கு போகவும் தெரிஞ்சது இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கிறது? அந்த அளவுக்கு என்ன அவங்களுக்கு கௌரவம்?
நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் ஒன்றும் செய்ய முடியாம இருக்கிறோம். கையில இருந்த காசு எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்தாச்சு. இப்ப அந்த வீட்டை வாங்குறதுக்கு கையில பத்து காசு கூட இல்லையே. அதான் அந்த பையன்கிட்ட நான் சொல்லிட்டேன், நான் என் பிள்ளைக்கு வாங்குறேன் இந்த வீடை, அதனால யார்கிட்டயும் கொடுத்துடக்கூடாது. நான் சொல்லிட்டு வந்துட்டேன். நாளைக்கு போய் நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வீடை வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆமாங்க, அதுதான் சரி. அவளை அப்படி கண்ணத்துல நாலு அப்ப அப்பனாதான் எனக்கு ஆத்திரமே அடங்கும். அத்தனை தடவை கேட்குறேன், காசுக்கு என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு. அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அ, பெரியம்மா, அதெல்லாம் இருக்கு பெரியம்மா இருக்கு பெரியம்மான்னு. ஆ, குடும்பமே ஒன்று சொன்ன மாதிரி எல்லாம் கேட்குறாங்க.
எப்படியோ அஹ், நம்ம நாளைக்கு போய் இதெல்லாம் முடிச்சிடலாம், சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான் சொன்ன உடனே எனக்கு பகீர்னானந்தம் இங்க வந்து சொல்றேன்.